பண்ணாகம் விழா சிறப்புற அமைய ஆசி வழங்க வந்திருக்கும் கம் காமாட்சி அம்பாள் ஆலய ஆதீன கர்த்தா பிரதிஷ்டா கலாநிதி சிவஸ்ரீ ஆறுமுக பாஸ்கர குருக்கள் அவர்களை வருக வருக என பண்ணாக இணையம் சார்பாக வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு காரணகர்த்தாவாக விளங்கியவரும் பண்ணாக இணைய நிறுவனர் பிரதம ஆசிரியர் திருவாளர் ஈனாக்கானா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இணையத்திற்கு எந்தவித இடைவெளியின்றி தொடர்ச்சியாக 10 வருடங்கள் சேவையை வழங்கி எமது பண்ணாகம் இணைய பிரதம ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அத்துடன் அவருடன் தோளோடு தோள் நின்று இணைய நிர்வாக உறுப்பினரும் ஒப்பு நோக்காளருமான திருமதி சர்வாதி தேவி கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நிர்வாகிகள், தொழில்நுட்பவியலாளர்கள் அருண், பிரசாத், ரசாத் மற்றும் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த விழாவுக்கு பிரதம அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் லண்டனில் இருந்து வருகை தந்து மருத்துவ மாதுவான லண்டன் பன்னாக மக்கள் ஒன்றிய தலைவி திருமதி பகவதி தணிகாசலம் அவர்களை மற்றும் நோர்வேயிலிருந்து வருகை தந்த விமான பொறியியலாளரும் எழுத்தாளரும் கவிஞரும் எமது பன்னாக இணையத்தின் செய்தி ஆய்வாளருமான திரு திலீபன் நோர்வே நக்கீரா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எமது விழாவிற்கு சிறப்பு சேர்த்து சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கும் எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், கலைஞர்களாகிய கரைவிளக்கு திரு சூனா பாக்கியநாதன் அவர்கள், தமிழருவி திரு நயனை விஜயன் அவர்கள், ஏழையா திரு யுவராசன் அவர்கள், வெற்றிமணி திரு சிவகுமார் அவர்கள், வண்ணாத்தி பூச்சி திரு காசி நாகலிங்கம் அவர்கள், தமிழ் டைம் திரு தவா அவர்கள், செய்தி ஆய்வாளர் திரு சபேசன் அவர்கள், ITV திரு சிவலிங்கம் அவர்கள், அறிவிப்பாளர் திரு முல்லை மோகன் அவர்கள், அகரம் திரு ரவீந்திரன் அவர்கள், சமூக சேவையாளர்கள் திரு திருமதி மனோரஞ்சன் ரதிவதனி அவர்கள், ஈழம் திரு ராஜகருணா அவர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். பண்ணாகம் இணையத்தால் கௌரவம் பெறும் எமது ஊர் உறவுகள் திரு கவிஞர் திரு செல்வரத்னம் பவகாந்தன் சுரேஷ், கவிஞர் திரு வெற்றிவேலு வேலழகன் சுக்காட், நாடக கலைஞர் திரு சிவபிராசன் சிவதாசன் விலாசிங்கம், சமூக சேவையாளர் திரு குணரத்தினம் சச்சிதானந்தமூர்த்தி நடனக்கலை ஆசிரியர் துரைரங்கம் சாந்தி ஏசன், ஆரம்ப அங்கத்தவர் செல்வன் ராமநாதன் கிருஷ்ணன் மிசரே, பன்னாகம் இணையத்தின் 1,00,000 பார்வையாளராக இலங்கையில் பரிசு பெற்றவரான செல்வன் சிவரூபன் சுப்பிரமணியன் லண்டன், சமூக சேவையாளர் சண்முகலிங்கம் கணபதிப்பிள்ளை, ஊர்த்தொண்டன் தட்சிணாமூர்த்தி தயாளன், இணைய நிர்வாக சேவையாளரான கலையாளர் திரு கிருஷ்ணராசா அருண் சுரேஷ், பொறியியலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி பிரசாத் BSc IT ஆகியோரையும் வருக வருக என வரவேற்கிறேன். விழா நிகழ்ச்சிகள் வழங்க இருக்கும் நடன ஆசிரியர் தனுஷா ரமணன் அவர்களையும் மாணவர்களையும், நகைச்சுவை நாடகம் வழங்கும் ரஜிந்தன் குழுவரையும், நல்லாயம் பாடசாலை நடன ஆசிரியர் மாணவர்களையும், துள்ளல் நடனம் வழங்கும் சுவிஸ் கிருஷ்ணன் சுதர்சன் குழுவினரையும், நகைச்சுவை வழங்கும் திரு மாயன் அவர்களையும், பன்னாக இணைய சிறப்பு மண்டபத்தில் உங்களை சிரிக்க சிந்திக்க பேசும் திறமிகு பேச்சாளராகிய சிறப்பு நடுவராக நோர்வே நக்கீரர் அவர்கள் மற்றும் மன்றம் சிறப்புற வரும் பேச்சாளராக திரு சபேசன், திரு முத்தழகன், திருமதி பெஸ்ஸி உதயதேவி, திரு தீபன், செல்வன் குலராஜ் ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். 900 கிலோமீட்டருக்கு அப்பால் முன்சன் நகரிலிருந்து வருகின்ற பன்னாக இணையத்தின் அபிமானியும் ஆவணக அகம் காட்சிப்படுத்தவருமான திரு அன்பன் ரோசன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் எமது விழாவிற்கு Swiss, France, Norway, London, Holland ஆகிய ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருகின்ற பன்னாக இணைய உறவுகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் ஆண்ட்வெர்ப் தமிழாலய நிர்வாகி திரு ரஞ்சன் அவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரையும் மற்றும் பல வழிகளில் உதவிகள் வழங்கிய மற்றும் அனைத்து நண்பர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் வருக வருக என பன்னாக முன்னேற்றம் சார்பாக வரவேற்கின்றேன்.
சார் ஓகே
நன்றி, வணக்கம்.
ஃபுல்லாங்க ஃபுல்லாங்க வேலை இதை குடிச்சிருமா? இப்போ புள்ள வந்தோன்னே பேச தருவோம். க்ளோஸ்அப்புக்கு வா. இப்படி வச்சுட்டு ரெக்கார்டில் போட்டு ரெக்கார்ட் பண்ணணும். பிறகு போய்
அனைவருக்கும் வணக்கம்.
க்ளோஸ்
இன்று நமது அழைப்பேற்று இங்கே சமூகம் நமது ஆதரவாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கிட்ட கிட்ட வரைக்கும் இதை குறைக்கணும். இங்கே இது இருக்குல்ல. என்ன குட்டி?
இன்று பன்னாக நிலையத்தின் 10வது ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவை ஆசியுரை வழங்க வேண்டும் என்று காமாட்சி அம்பாள் ஆதீனகர்த்தாவும் ஐரோப்பாவிலே ஒரு பெரிய ஆலயத்தை கட்டியெழுப்பவருமாகிய திரு பாஸ்கர குருக்கள் அவர்களிடம் சென்று கேட்டபோது அவர் எதுவித மறுப்பும் தெரிவிக்காமல் குறித்த நேரத்துக்கு நான் வந்து விடுவேன் என்று கூறி இங்கே வந்திருக்கின்றார். அவரை ஆசியுரை வழங்கும்படி பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீ குருப்யோ நமः. நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் சதத்புத்திரபராசரம் சவ்யாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தயோகேந்திரம் மதாஸ்ய சிஷ்யா ஸ்ரீ சங்கராச்சாரியாம் பத்மபாதம் சகஸ்தாமலகம் சசிஷ்யாம் தந்திரோடகம் வார்த்திககாரம் அந்யானஸ்மத்குரு சந்ததம் ஆனதோஸ்மி சந்ததம் ஆனதோஸ்மி. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை. பரம் எனக்கென்றுள்ளதெல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. எல்லாம் வல்ல ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாத சுவாமிகளுடைய திருப்பாதார விந்தங்களை சிரமேல் தாங்கிக் கொண்டு, அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்பிகையினுடைய திருப்பாதார விந்தங்களையும் சிரமேல் தாங்கிக் கொண்டு, இன்றைய இந்த விழாவிலே, அதாவது pannagam.com என்று சொல்லக்கூடிய இந்த மன்றத்தினுடைய 10வது ஆண்டு விழாவிலே அடியேனும் ஆசியுரை வழங்குவதற்கு திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அதாவது பிரதம ஆசிரியர் அவர்களுடைய அழைப்பின் பேரில் அம்பாளுடைய திருவருளினாலே இந்த இடத்திலே நான் உங்கள் முன்னே வந்திருக்கின்றேன். ஆசிரியர் என்பது நீண்ட நெடுக வழங்குவதல்ல. நீங்கள் நல்லா இருங்கோ, நிகழ்ச்சி நல்லா இருக்கிறதுக்கும் தொடர்ந்து நல்லா நடக்கிறதுக்கும் அப்படி என்று வாழ்த்திவிட்டு இறங்குவதே சாலச் சிறந்ததுதான்.
கொஞ்சம் டெம்பரேச்சர். இது கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன? பரவாயில்ல, பரவாயில்ல, எப்படி இல்லை இங்கே
ஆனாலும் இந்த pannagam.com என்று சொல்லக்கூடிய இந்த வகையில இவர்கள் செய்கின்ற சேவை பெரிய ஒரு சேவை. நான் மிக அண்மையிலே தான் கேள்விப்பட்டேன்.
அப்படி வச்சு பிரச்சனை.
திரு நயனி அவர்களுடன் கூட இருந்து கேட்டேன், இது என்ன நோக்கத்துடன் நிகழ்வு வருகின்றது என்பது எனக்கு தெரியவில்லை.
உண்மையிலேயே ரெக்கார்ட் நீ பவுஸ் பண்ணு, பவுஸ் பண்ணிவிட.
ஆனால் எனக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நீண்ட காலமாக இருக்கின்றது.
நிப்படியா நிப்படி படியா? இப்போ இல்லை, இது போக டக்குனு மட்டும்.
நான் அவரோட இதை பற்றி பேசுவதில்லை. என்றால் அவர் இந்த நிகழ்வை நன்றாக செய்கின்றார் அப்படின்னு சொல்லி காதிலே எனக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கின்றார்கள்.
ஓகே,
அந்த அடிப்படையிலே அவரை நான் இன்றைய வரைக்கும் இந்த மேடைக்கு வருகின்ற வரைக்கும் பிரதம ஆசிரியர் யார் என்று எனக்கு தெரியாது உண்மையிலே. ஆனால் இப்பதான் எனக்கு தெரியும் பிரதம ஆசிரியரே அவர்தான் அப்படின்னு சொல்லி.
அது க்ளோஸ் அப் அப்படி
அந்த வகையிலே அவர் சிறப்பாக பல நிகழ்வுகளை இந்த ஊரிலே வாணி விழா போன்ற நிகழ்வுகளையும் செய்து வருவதாக நான் அறிகின்றேன்.
சென்ட்ரல் இப்படி.
அந்த கணக்கிலே இவர் மிக சிறப்பாக விழாக்களையும் நிகழ்வுகளை அப்பப்போது, அதுவும் நல்ல நிகழ்வுகள்.
யா
இப்பதான் நிகழ்வுகளை எப்படி போடுவதென்றே இல்லை, எந்த நிகழ்வு வேண்டுமென்றாலும் அள்ளி போட்டு விடுகின்றார்கள்.
யா, அதான் நடுவில் வந்து நம்பர் அடுத்த பிரச்சனை.
அதனாலே வரக்கூடிய பின்விளைவை பற்றியோ அல்லது சிந்தனையை பற்றியோ அல்லது சமூகத்தை பற்றியோ அல்லது மக்களுடைய மனம் நோவும் அல்லது மற்றவர்களுடைய மனம் பாதிக்கப்படும், அதனாலே மற்றவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் என்றது கூட இல்லாத அளவுக்கு பல நிகழ்வுகளை அள்ளி போடுகின்றார்கள், எழுதுகின்றார்கள், பேசுகின்றார்கள்.
ஐயா பேசுகிற அப்புறம் நான் மேக்க போடணும் நடுவில். யா, அதில் அவுட்புட் சவுண்ட் இருக்கு, எக்ஸ்ட்ரா சவுண்ட் இல்லை. அதான்
அதனாலே இன்றைக்கு பல மன உளைச்சல்களுக்கு பல பேர் இருக்கின்றார்கள். அப்படி அல்லாமல் தேர்ந்தெடுத்த ஒரு பிரதம ஆசிரியர் என்று சொன்னால் அவருக்கு முக்கிய கடமை என்னவென்றால், ஒரு நிகழ்வு தனக்குள்ளே வருகின்றது அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த நிகழ்வு தனக்கு உரியதா அல்லது அதை மக்கள் மத்தியிலே விட்டால் அதனாலே மக்கள் எவ்வளவு தூரம் பயனடைவார்கள் அல்லது மக்கள் அதனாலே எவ்வளவு தூரம் மன உளைச்சலை அடைவார்கள் என்பதை தேர்வு செய்து அதை விட வேண்டும்.
பற்றி மற்ற பற்றி அதுக்குள்ளே இருக்கு.
அதற்கு பணம் அதிகமாக வருகின்றது என்பதற்காகவோ அல்லது தனக்கு வேண்டியவர் கொடுத்து விட்டார் என்பதற்காகவோ அந்த நிகழ்வை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் அது பல பேரை அழித்த ஒரு பாவத்தை அவர்கள் சேர்கின்றார்கள். ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி சொன்னால் பேனை எடுத்தால் மக்கள் நிமிர்ந்து நிற்பதற்கு எழுத்தாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் பேனையை தொடுவதிலே அர்த்தம் கிடையாது. அதே போன்று ஒரு பேச்சு மேடையிலே பேசுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகக்கூடாது. அது மக்களுக்கு பிரயோசனமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் இன்னொரு முறை அவரை அழையுங்கள், பேச வேண்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பேச்சாக இருக்க வேண்டும். அதோடு தர்மம் தப்பாத பேச்சாக இருக்க வேண்டும், நீதியான பேச்சாக இருக்க வேண்டும், ஒரு சார்பற்ற பேச்சாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் பேச்சினுடைய கடமை எப்படின்னு சொல்லி விரிவாக்கங்களை நமது பெரியவர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடக்கும் என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. ஏனென்று கேட்டால் இங்கே வரவேற்பை வாசித்திருந்தவர் ஒவ்வொரு பெயரையும் சொன்னார். அந்த பெயரெல்லாம் நான் கேள்விப்பட்ட பெயர் தான், எந்தவித டவுட்டும் எனக்கு கிடையாது.
அவர்கள் எல்லாம் திறம்பட பேசுவார்கள், உண்மையை பேசுவார்கள். சத்தியம் தவறாமல் பேச வேண்டும். உண்மையை பேசுகின்ற பொழுதும் சத்தியம் தவறாமல் பேச வேண்டும். சத்தியம் தவறாமல் பேசுகின்ற பொழுதும் அது மற்றவர்களுடைய மனம் நோகாமல் இருக்க வேண்டும். அதுவும் தர்மத்திலே இருந்ததாக இருக்க வேண்டும். அது சாஸ்திரத்திலே இருக்க வேண்டும். அதோடு அதை பெரியவர்கள் நடத்தியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது பலனளிக்கும். அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் அப்படி பேசுவார்கள், இவர்களெல்லாம் அப்படி பேசுவார்கள். நல்ல சிறப்பாக நிகழ்வு நடைபெறும் என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. அந்த வகையிலே இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்பாளை பிரார்த்தித்து, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டர் சொல்லுகின்றார். ஆகவே அந்த அம்பாளுடைய கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் எல்லாம் சிறப்பாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே பிரதம ஆசிரியரும் அவருடைய தர்மபக்தினியும் அவர்களுடைய குழந்தைகளுமாக சேர்ந்து இந்த Pannagam.com நிகழ்த்தி வருவதை நான் இப்பொழுதுதான் அறிந்தேன். அந்த வகையிலே அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பரிபூர்ண ஆசிகளும், இந்த விழாவை காண வந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசிகளும், விழாவிலே பேச நடிக்க குழந்தைகள் எல்லாம் இந்த இது பரதநாட்டியம் செய்ய வந்திருக்கின்றதாக அறிகின்றேன். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பரிபூர்ண ஆசிகளை தந்து எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். வீடு செல்லுகின்ற பொழுது மன திருப்தியோடு நீங்கள் செல்ல வேண்டும், சிரித்த முகத்தோடு செல்ல வேண்டும், சந்தோஷமாக செல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பு முதிர்ந்து அன்பு தழும்பி போக வேண்டும். அதுதான் நல்ல ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அம்பாளை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.